போது அதுக்காவது ரியாக்ட் பண்ணிருக்கணும் இல்லையா? நேரடியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கணும் இல்லையா திமுக தரப்புல இருந்து?
இல்ல, கண்டிப்பா. இப்ப ரஜினி ராம்கி சொன்ன விஷயங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த மேடையிலேயே ஆதவ் அர்ஜுனா பேசிய பல அபத்தங்கள்ல ஒன்று என்னன்னா, முதன் முதலாக அம்பேத்கரை வந்து ஒரு தலித் அல்லாதவர் வந்து ரெகக்னைஸ் பண்றாரு விஜய் அப்படின்னு சொன்னது. அம்பேத்கருடைய முதல் நூலை வெளியிட்டது தந்தை பெரியார். தொடர்ச்சியாக அம்பேத்கர் தான் எனக்கும் தலைவர், உங்கள் எல்லோருக்கும் தலைவர்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசியவர் பெரியாருங்கிறது நமக்கு தெரியும். அண்ணா திமுகவை ஆரம்பித்தப்ப தமிழ்நாடு முழுக்க அம்பேத்கர் மன்றங்களை அண்ணா தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அம்பேத்கர் பேர்ல கலைக்கல்லூரியை தொடங்கியவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மரத்துவாடா பல்கலைக்கழகத்துல வந்து அம்பேத்கர் பேர் வைக்கக்கூடாதுன்னு பெரிய போராட்டம் நடந்தப்ப தொண்ணூறுல வந்து சட்ட பல்கலைக்கழகத்துக்கு வந்து அம்பேத்கர் பெயரை வைத்தவரும் கலைஞர். அது மட்டும் இல்ல, வந்து திருப்பி வந்து சட்டக்கல்லூரிக்கு வந்து அம்பேத்கர் பெயரை சொன்னார். அது மட்டும் இல்லாம இந்த தலித்துகளுக்கான பிரதிநிதித்துவம் வேணுங்கிறப்ப வந்து திமுகவில் வந்து ஒரு கிளை, வார்டு, பேரூராட்சி எல்லாவற்றிலையுமே மூணு துணை பொதுச் செயலாளர், ஒருத்தர் வந்து ப- பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கணும், ஒருத்தர் வந்து பெண்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கட்சி விதி. மாநில அளவில் வந்து கண்டிப்பாக ஒரு துணை பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி விதியிலையுமே வந்து கலைஞர் மாற்றத்தை கொண்டு வந்தார்.
சரி, அப்ப இவ்வளவு செஞ்சவங்க அவங்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலாக ஒரு வார்த்தை வருகிறது என்னும் போது அதுக்காக ரியாக்ட் பண்ணிருக்கணும் இல்லையா?
இல்ல, கண்டிப்பாக திமுக தரப்புல இருந்து அதுக்கு பதில் சொல்லணும் வந்து. ஆனா என்னன்னா, த- தலித் அல்லாதோர் அல்ல வந்து முதல் முதல்ல அம்பேத்கர் வந்து ரெகனைஸ் பண்றதே விஜய்னு சொல்வது வந்து ஒரு போலியாக மிகப்படுத்தப்பட்ட பிம்பம். இன்னமும் சொல்ல போனா வந்து.